ஓனர் இவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார் வந்து இன்ஜின் வந்து ஃபுல்லாக சீஸ் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்ஜின் தான் வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஜப்பான், மேட் இன் ஜப்பான் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் வீணாக போன இன்ஜின். இது இதெல்லாம் ஃபுல்லாக கண்டமாயிடுச்சு. இப்போ இந்த இன்ஜின் வாங்கிட்டு வந்ததுனால இப்போ என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஜினில் வந்துட்டு கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாக தேஞ்சிருச்சிங்க. ஃபுல்லாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு தான் சொன்னாங்களாம். ஆனால் கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. அப்புறம் இதில் வந்துட்டு பெல்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெல்ட்டு மாதிரி ஒன்று வரும், அதுவும் ஃபுல்லாக கண்டமாயிடுச்சு. ரெண்டாவது இதில் வந்துட்டு பேக்கிங் இப்போ இதெல்லாம் பிரிச்சிருக்காங்க. பிரிச்சுட்டு சிலிக்கோன் வச்சு எல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்க. அதனால் இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே ப்ராப்ளம் தான். மேலே மட்டும் வாஷ் பண்ணி ஆயில் அடிச்சு விட்ருக்காங்க. அதனால் இன்ஜின் வாங்குறேன்னு நீங்கள் புதுசாக இந்த மாதிரி செகண்ட் ஹேண்டில் இன்ஜின் எடுக்குன்னு தெரிஞ்சுன்னா நல்லா பர்ஃபெக்டாக பார்த்து வாங்க. ஆனால் ஜப்பான்னு சொல்லிட்டு கம்பெனியை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி விற்றுருவாங்க.